ஜனநாயகன் பட ரிலீஸ் விவகாரம்: விஜய்க்கு உதவிய முதல்வர் ஸ்டாலின், நன்றி சொன்ன விஜய். அதாவது ஹெச். வினோத் இயக்கத்தில் விஜய் நடித்துள்ள ஜனநாயகன் படம் கடந்த ஒன்பதாம் தேதி வெளியாவதாக இருந்தது. தவெக எனும் கட்சியை தொடங்கியுள்ள நடிகர் விஜயின் கடைசி படம் இது என்பதால் அவரது ரசிகர்கள் உள்பட அனைவரும் மிகுந்த எதிர்பார்ப்புடன் இருந்தனர். இந்த நிலையில் ஜனநாயகன் படத்தை தணிக்கை குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. ரத்த காட்சிகள் அதிக அளவில் இடம்பெற்றிருந்ததால் படத்தின் சர்ச்சைக்குரிய காட்சிகள் இடம்பெற்றிருப்பதாக கூறி மறு தணிக்கை குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இது தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் பட தயாரிப்பு நிறுவனம் வழக்கு தொடர்ந்தது. இதனை விசாரித்த தனி நீதிபதி பி. டி. ஆஷா ஜனநாயகன் படத்துக்கு யு. ஏ தணிக்கை சான்றிதழ் வழங்க உத்தரவிட்டார். இதற்கு எதிராக தணிக்கை வாரியம் தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த மனுவை விசாரித்த இரு நீதிபதிகள் அமர்வு தனி நீதிபதி பி. டி. ஆஷா பிறப்பித்த உத்தரவுக்கு தடை விதித்தனர். மேலும் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு வழக்கு ஒத்திவைக்கப்பட்டது. இதனால் திட்டமிட்டபடி ஜனநாயகன் திரைப்படம் வெளியாகவில்லை. இந்த நிலையில் உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் ஜனநாயகம் பட தயாரிப்பு நிறுவனம் கடந்த சனிக்கிழமை மேல்முறையீடு செய்துள்ளது. இந்த மனு அவசர வழக்காக செவ்வாய்க்கிழமை விசாரணைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை நீதிமன்றம் ஏதாவது ஜனநாயகம் படத்திற்கு ஆதரவாக உத்தரவு பிறப்பித்தால் பொங்கல் தினத்தன்று படத்தை வெளியிட படக்குழு முடிவு செய்துள்ளது. மேலும் தமிழக அரசியலில் புதிய நம்பிக்கையாக சிலர் பாராட்டும் நடிகர் விஜய் அரசியல் களத்தில் அடியெடுத்து வைத்த பின்பு எதிர்கொள்ளும் சவால்கள் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகின்றன. கரூரில் நடைபெற்ற கட்சி கூட்டத்தின் போது ஏற்பட்ட துயர சம்பவம், அதனைத் தொடர்ந்து எழுந்த தொண்டர்கள் மரண வழக்கும், அதே சமயம் ஜனநாயகன் திரைப்படம் தொடர்பான மத்திய அரசின் நடவடிக்கைகளும் விஜயின் அரசியல் பயணம் எளிதானது அல்ல என்பதை காட்டும் முக்கிய அடையாளமாக மாறியுள்ளது. கரூர் கட்சி கூட்டத்தில் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் திரண்ட நிலையில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல், போக்குவரத்து குழப்பம் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகளில் காணப்பட்ட குறைபாடுகள் காரணமாக கட்சி தொண்டர்கள் உயிரிழந்த சம்பவம் வெறும் விபத்து என்ற கட்டத்தை கடந்து சட்ட பிரச்சினையாக மாறியுள்ளது. இந்த விவகாரத்தில் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு ஏற்பாட்டாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் குறித்து விசாரணை தொடங்கியுள்ளன. அரசியல் மேடையில் புதிதாக நிற்கும் ஒரு தலைவருக்கு இதுபோன்ற சம்பவம் அவரின் நிர்வாக திறன் மற்றும் பொறுப்புணர்வு குறித்து கேள்விகளை எழுப்பியுள்ளது. இதற்கிடையில் விஜய் நடிப்பில் உருவாகி வரும் ஜனநாயகம் திரைப்படம் தொடர்பான விவகாரங்கள் மத்திய அரசின் கவனத்தை ஈர்த்துள்ளன.
படத்தின் தலைப்பு, உள்ளடக்கம், அரசியல் குறியீடுகள் மற்றும் சமூக செய்தி ஆகியவை மத்திய அமைப்புகளின் பார்வையில் விமர்சனத்திற்குரியதாக மாறியுள்ளதாக கூறப்படுகிறது. திரைப்படம் ஒரு கலைப்படைப்பாக இருந்தாலும் அரசியல் பின்னணி கொண்ட நடிகர் தயாரிக்கும் படம் என்ற காரணத்தால் அதற்கு அரசியல் அர்த்தங்கள் ஏற்றப்படுவது தவிர்க்க முடியாததாகிறது. ஒருபுறம் கட்சி கூட்ட மரண வழக்கில் சட்ட ரீதியான அழுத்தம், மறுபுறம் திரைப்பட விவகாரத்தில் மத்திய அரசின் கண்காணிப்பு, இந்த இரண்டும் விஜயை இரட்டை சிக்கலில் நிறுத்தியுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் பேசுகின்றன. இதன் மூலம் அரசியல் களத்தில் நுழைந்த பின் ஒரு நடிகர் எதிர்கொள்ள வேண்டிய கட்டுப்பாடுகள், கண்காணிப்புகள் மற்றும் அதிகார மையங்களின் அழுத்தம் எவ்வளவு கடுமையானது என்பதும் வெளிப்படையாகிறது. இதுவரை சினிமா மேடையில் மக்கள் ஆதரவை நம்பிய விஜய், அரசியல் மேடையில் அதே ஆதரவை மட்டுமே போதுமானதாக கருத முடியாத சூழல் உருவாகியுள்ளது. மத்திய அரசு, மாநில நிர்வாகம், சட்ட அமைப்புகள் என பல அடுக்குகளை கடந்துதான் அரசியல் பயணம் நகர வேண்டும் என்ற யதார்த்தம் கரூர் சம்பவமும் ஜனநாயகம் விவகாரமும் மூலம் தெளிவாகியுள்ளது. இறுதியாக இந்த சம்பவங்கள் விஜயின் அரசியல் வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை போடுமா அல்லது அவரை மேலும் எச்சரிக்கையுடன் திட்டமிட்ட அரசியலுக்கு தள்ளுமா என்பது வரும் காலத்தில்தான் தெரிய வரும். ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, அரசியல் களத்தில் இறங்கியவுடன் புகழ் மட்டும் போதாது, நிர்வாகத்திறன், சட்ட அறிவு மற்றும் அதிகார மையங்களை சமாளிக்கும் அரசியல் அனுபவம் அவசியம் என்பதை இந்த நிகழ்வுகள் வலியுறுத்துகின்றன. இந்த நிலையில் பாஜக அரசின் புதிய ஆயுதமாக சென்சார் போர்டும் மாறியுள்ளது என ஜனநாயகன் படம் விவகாரத்தில் தமிழக முதல்வர் mkstalin கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதள பக்கத்தில் அவர் வெளியிட்ட பதிவு, சிபிஐ, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை வரிசையில் சென்சார் போர்டும் ஒன்றிய பாஜக அரசின் புதிய ஆயுதமாக மாறியுள்ளது. மத்திய திரைப்பட தணிக்கை குழுவுக்கு கடுமையான கண்டனங்கள் என தெரிவித்துள்ளார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழ் திரைத்துறையில் விஜயின் ஜனநாயகம் மற்றும் சிவகார்த்திகேயனின் பராசக்தி படங்கள் வெளியாவதாக அறிவிக்கப்பட்டது. இதில் பராசக்தி படத்துக்கு பல வெட்டுகளுக்கு பிறகு தணிக்கை குழுவின் சான்றிதழ் கிடைத்துள்ளது. இதனால் அந்த படம் ஜனவரி பத்தாம் தேதி வெளியாகிறது. தணிக்கை குழு தெரிவித்த மாற்றங்கள் மற்றும் பரிந்துரையை பராசக்தி படக்குழு மாற்றியுள்ளது. ஜனநாயகன் படத்துக்கு தணிக்கை குழு சான்றிதழ் கிடைக்கவில்லை. இதனையடுத்து தணிக்கை சான்று வழங்க கோரி அந்த படத்தின் தயாரிப்பு நிறுவனமான கேவிஎன் புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி பி டி ஆஷா படத்துக்கு யுஏ சான்று வழங்க முடிவு செய்த பின் படத்தை ஆய்வு செய்த குழு உறுப்பினர் புகார் அளித்துள்ள பிந்தைய சிந்தனைகள் இதுபோன்ற புகாரை ஏற்றுக்கொண்டால் அது அபாயகரமானதாகி விடும். ஏற்கனவே படத்தை பார்த்து தணிக்கை குழுவினர் தெரிவித்த மாற்றங்களை செய்த பின் படத்தை மறு ஆய்வு குழுவுக்கு அனுப்ப சென்சார் போர்டு தலைவருக்கு அதிகாரம் இல்லை என கூறி படத்தை மறு ஆய்வு குழுவுக்கு அனுப்ப சென்சார் போர்டு தலைவர் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்து உத்தரவிட்டார். மேலும் படத்துக்கு உடனடியாக தணிக்கை சான்று வழங்க சென்சார் போர்டுக்கு வெள்ளிக்கிழமை உத்தரவிட்டார். தனி நீதிபதி பிறப்பித்த இந்த தீர்ப்புக்கு எதிராக சென்சார் போர்டு தரப்பில் தலைமை நீதிபதி ஸ்ரீவஸ்தவா தலைமையிலான அமர்வில் மத்திய அரசின் தரப்பில் மூத்த வழக்கறிஞர் ஏ ஆர் எல் சுந்தரேசன் முறையீடு செய்தார். ஜனநாயகன் பட தணிக்கைச் சான்று தொடர்பான வழக்கின் விசாரணை ஜனவரி இருபதாம் தேதிக்கு ஒத்தி வைத்துள்ளது சென்னை உயர்நீதிமன்றம். விஜயின் பட ரிலீஸ் மேலும் தாமதம் ஆகிறது. மேலும் விஜய் படத்தில் இந்து மதம் பற்றி மோசமாக சித்தரித்து காட்சிகள் உள்ளது. அதை நீக்கி மீண்டும் அனுப்ப சென்சார் கூறியுள்ளது. அதனால் தணிக்கை சர்டிபிகேட் கிடைக்க காலதாமதம் ஆகிறது. நீதிபதிகள் ரிலீஸ் தேதியை அறிவித்துவிட்டு சென்சார் அனுப்பி சென்சார் சர்டிபிகேட் தரவில்லை என்று ஏன் குற்றச்சாட்டு கூறுகிறீர்கள் என்று கேள்வி கேட்டு இருக்கிறார்கள். பராசக்தி படத்தை உதயநிதி ரெட் ஜெயண்ட் விநியோக உரிமை வாங்கியுள்ளது. அதனால் வெளியிட தியேட்டர்கள் கிடைத்துவிட்டன. விஜய் படத்திற்கு தியேட்டர்கள் கிடைக்கும் சிக்கல் பிரச்சனையும் உள்ளது. மேலும் பராசக்தி திரைப்படத்தின் தயாரிப்பாளர்களில் ஒருவரான தேவ் ராம்நாத் விஜய் ரசிகர்கள் மீது அதிரடி குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். பராசக்தி படத்திற்கு எதிராக விஜய் ரசிகர்கள் திட்டமிட்டு பொய் விமர்சனங்களை செய்து வருவதாக அவர் எச்சரித்துள்ளார். நாங்கள் தான் முதலில் ரிலீஸ் தேதியை அறிவித்தோம். உங்கள் படத்தை நிறுத்த நாங்கள் முடியவில்லை என தெரிவித்துள்ள அவர், தங்கள் படத்திற்கு ரிலீஸ்க்கு வெறும் பதினெட்டு மணி நேரத்திற்கு முன்னர் தான் சென்சார் சான்றிதழ் கிடைத்த கஷ்டங்களையும் விவரித்துள்ளார். மேலும் இந்த போட்டி ஆரோக்கியமற்றது என்றும் திட்டமிட்ட எதிர்மறை விமர்சனங்கள் யாருக்கும் நல்லதல்ல என்றும் அவர் விஜய் ரசிகர்களுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஒரு தரப்பு ரசிகர்கள் செய்யும் இதுபோன்ற செயல்கள் ஒட்டுமொத்த திரைத்துறையையும் பாதிக்கும் என அவர் கவலை தெரிவித்துள்ளார். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.